Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து Mahindra four seventy five D I. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். வண்டியோட ஹெச்பி பவர் வந்து நாற்பது ஹெச்பி பவர் உள்ள வண்டிங்க. இது வந்து Sarpanch hitech engine gear box வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இருக்குங்க. வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா normal steering, normal oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த வண்டி வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. ஹூப் பம்பரு டாப் வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எண்பது சதவீதமும் பேக் டயர் வந்து ஒரு நூறு சதவீதமும் நல்ல கண்டிஷனில் வந்து இருக்குங்க. வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கிறோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டர் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.